இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்றாவது மாதம் ஒன்றாம் தேதி நாங்கள் வந்து வெளியில் சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம். ஏன்னா இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்துருந்தோம். அதனால் நாங்களும் இது வந்து பொருள் கண்காட்சி, அதனால் வெளியே நானும் பாப்பா ஹஸ்பண்ட் எல்லாமே வெளியே கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா King Kong அப்படின்னு பொருள் காட்சி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நாங்கள் போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த பெரிய உருவமாக King Kong இருந்துச்சு. அது பார்த்தோன்னே பாப்பா ரொம்ப பயந்துட்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் எவ்வளோ சமாதானப்படுத்தினோம், அவள் கிட்ட போய் பா போகவும் இல்லை, அவ தொடவும் மாட்டேங்கிறா, ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க மாட்டேங்கிறா. எவ்வளோ ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அப்புறம் உடனே ஹஸ்பண்ட் வந்து பாப்பா தூக்கிட்டு போய் காமிக்க சொன்னேன். அவரும் தூக்கிட்டு போனார். அப்பயும் பாப்பா ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் வந்து பாப்பா வந்து அப்பா அப்பானால அவங்க அப்பாட்டே கொடுத்துட்டு சரி நாங்கள் மூணு பேரும் இப்போ செல்ஃபி மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம்னு சொல்லி மறுபடியும் எடுத்துகிட்டே இருந்தோம். பாப்பா இது வரைக்கும் வெளியில் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்ததே இல்லை. அதனால அவர் ரொம்ப பயந்துட்டா. அப்புறம் அவங்க அப்பா கூட போனது கொஞ்சம் தைரியமாக தான் போனா. அப்
என்னை கூப்பிட்டுச்சு பார்த்தியா? கை வச்சு கூப்பிட்டுச்சு என்ன, வா வா வான்ட்டு.
ஆமாம், ஏன்னா அம்மா என்ன நம்பல, அவங்க அப்பா நம்புறா. அப்புறம் அவங்க அப்பா போய் தொட்டு காமிச்சாரா, அப்பயும் அவன் தொடவே மாட்டேங்கிறான். இந்த பொம்மை வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்குது. வீடியோவில் பார்க்க குட்டியாக இருந்தாலும் நேரில் பார்த்தா செம்ம ஹைட்டாக இருக்குது. இது ஒரு மிஷின் வச்சுருக்காங்க, சும்மா அசைஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த கிங்காங்கு. அதுக்கப்புறம் நிறைய பேர் அங்கே வந்திருந்தாங்க. நூ இரநூறு முந்நூறு பேர் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாம் நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தாங்க.
டிக்கெட் ஐம்பது ரூபா தெரியுமா தெரியாது உனக்கு ஒரு ஆளுக்கு?
தெ தெரியும்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்களா. நாங்கள் ஃபோட்டோ எடுக்க எங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஏன்னா வந்துக்கிட்டே இருக்கிறாங்களே கூட்டம் வர கூட்ட கூட வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
கூட்டம் கூட்டமாக.
அதே அந்த பொம்மையை ரொம்ப நேரம் பார்த்துட்டு பாப்பாட்ட சொல்லிட்டு இருந்தோம், பயப்படாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதனால அவள் குழந்தை இல்லை.
ஆனால் ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு நூறு பேர் வருவாங்கல்ல, அதில் எவ்வளோ கூட்டம், ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட்டு.
ஆ ஏன்னா இன்னைக்கு வந்து ஏன்னா இன்னைக்கு வந்து நியூ இயர் இல்லை, புது வருஷம் இல்லை, எல்லாரும் வீட்டில் தான் லீவில் இருப்பாங்க அப்படின்னு சொல் இருந்துட்டு எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, வந்து வந்திருப்பாங்க சுற்றி பார்க்க.
ம், ஆமாம். ம்.
நம்ம ஊர்லேயும் இதான். இது மாதிரி எங்கள் ஊரில் ரெண்டாவது வருஷம் போடுறாங்க. இது ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க. அப்போல்லாம் எங்கள் ஊரில் காசே வாங்கலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட்டுக்கு ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி, ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு.
அவ்வளோதானா?
அப்படியே போ. இதுல உட்காரு. தேபார் பிரின்சி பிரின்சி அப்ப
கிளி கிளி. அப்படி உட்கார பயப்படுது பண்ணாத.
சரி, நான் உட்கார்றேன்.
தீபா போ உட்கார உட்காரு. ஏய், தீபா. ஏய், பிஸி. பயப்படுது பாப்பா.
செல்ஃபி முன்னாடி, செல்ஃபி முன்னாடி நடந்து வா, நடந்து வா, நடந்து வா.
ஓகேவா?
பொருளை இருந்தா பொருள் வாங்கிட்டு போலாம்.
ம் இப்போ எது விளையாட போற?
இங்க பாத்தியா? நல்லா இல்லையா? போ போறடா இதுக்கு.
விளையாட சாமியில தண்ணியில் விளையாடுறியா? ஆ
விளையாடலாம். அது சவுண்டா இருந்தனா பயந்துட்டான்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஏ குட்டி பண்ண. டேய் ஆ எவ்வளோ?
பயப்படு. இந்த குழந்தை விளையாடுமா?
பாப்பா பஸ் குதிக்குமா தெரியல, பயப்படும். ம் அப்பா பாப்பா பெரிய பொண்ணு அதான் விளையாட முடியும், அதான் விளையாட முடியாது. இப்படி குமரேசன் வீடு இருக்காங்க, ஒய்ஃப் பார்த்துருச்சு தானே?
எப்படின்னு தெரியல. டிக்கெட் என்னப்பா?
எப்படி அறுபது ரூபாவா?
எப்படி இது?
எப்படி கேஷ் डालना? हाँ अच्छा, मतलब कैसे इस इस लाइन में डालना क्या? एक दो तीन चार करके, अगर गलती से दूसरे में डाल गया तो? हाँ
இருக்கா?
போட்டு பாரு, போடுறாங்களா?
ஆ டோக்கன் ஐயா இருமாண்ணா இருமாண்ணா.
கீழே போட்டாலும் கரெக்டா போடலாமா? நான் மறுபடியும் பிரின்ஸ் கரெக்டா ஆறு நாலு அஞ்சு பண்ணா என்னன்னு பால் போடு. ஏ பிரின்ஸ் எங்கடா சொல்லாமா? இது போட்டான்னு சொல்லி பாரு. வீடியோ எடுத்து அவ போட்டத
பிரின்ஸ் இது இருபத்தொன்னா? பிரின்சி
ஜெயிச்சு வாங்கிச்சு ஃபர்ஸ்ட் டைம்.
அந்த பால் போட்டா போலாமா?
போலாம். இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்கலாம்.
பிரின்சி பால் போட்டு ஜெயிச்சிட்டியா? பிரின்சி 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 சிரிக்கவே மாட்டேங்குது. போலாமா பிரின்சி? கொடு.
பிரிச்சு கொடு. பத்து ரூபா காசு வாங்க.
ஆ எவ்வளோ இது?
பத்து ரூபா காசு வாங்க. பத்து ரூபா இருந்தா
ரெண்டு சிக்கன் சொல்லலாமா ஒன்று சொல்லலாமா?
ஒண்ணு போதும்.
போதுமா?
சாப்பிட சாப்பிட
பிரின்சி பிரின்சி
இதே பாரு, அப்பா பாரு. தே பிரின்சி
ஏ
உட்காந்து உட்காந்து. இது என்னது?
குட்டி பொண்ணு
அங்க சவுண்ட் இருந்தனால பயந்துட்டாங்க.
அதான் பிரின்சி. ஹாய்.
இங்க பாரு.
இங்க பாரு.
என்ன தெரியல. இது உடைக்கிறாங்க.